பண்பட்ட நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நாள் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் குறிப்பாக மாநில மற்றும் மத்திய அரசாங்கங்களுக்கு நான் இதை வந்து தெரியப்படுத்திக்கிறேன். அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இப்போ போன மாதம் இந்த IDFC first bank அப்படிங்கிற ஒரு ஃபினான்ஸு கம்பெனியில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, லோன் எடுத்திருந்தேன். அதை பேமெண்ட்டு இஎம்ஐ கட்டுறதுக்கான மொதல் மாதம் அதில் என்னுடைய தரப்புலேயும் தவறு இருக்குது, அவங்க தரப்புலேயும் தவறு இருக்குது. அது என்னென்னா, ஒரு இஎம்ஐயை எடுக்கிறதுக்காக அமௌண்ட் சரியாக அக்கௌண்ட்டில் வைக்காதனால அவங்க பாட்டு கண்ணா பின்னான்னு ஒரு 2000 ரூபா கிட்ட பணம் பிடிச்சிட்டாங்க. அது பணம் பிடிச்சதுக்கப்புறம் அதை நான் அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து பேசி என்னென்ன மூலம் பண்ணி, ஆனால் அதுக்கு பெரிய ப்ரொசீஜர் வச்சுருந்தாங்க. அந்த ப்ரொசீஜர்லாம் தாண்டி அதுக்கப்புறம் அவங்ககிட்டருந்து பணம் திரும்ப வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு விஷயத்தில் நான் ஒன்று கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா, அதாவது முதலாளித்துவமும்-தொழிலாளித்துவமும் எப்படி இருக்கணும், கேபிட்டலிசம் LABORISM, இது ரெண்டுனுடைய இந்த தலைப்பினுடைய ஐந்தாவது பாகத்தில் இந்த என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கலான்னு நான் இந்த காணொலி பதிவிடுறேன். அது குறிப்பாக என்ன அதில் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, கண்டிப்பாக கடன் வாங்குகிறோம், கட்டுறோம், இஎம்ஐ கட்டுறோம், நம்ம பொருளாதார வளர்ச்சி, நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதில் இருக்குது. நாமளும் நல்ல ஒரு வியாபாரத்தை பண்ணுறோம், ஏதாவது ஒரு மேம்பட்ட ஒரு தொழிலை பண்ணுறோம், அது வேலையை பண்ணுறோம் அப்படின்னா, அதில் எனக்கு நீங்கள் கடனை கொடுத்துட்டு கடன் கட்டுறதுக்கு அமௌண்ட் எடுக்கும்போது, அக்கௌண்ட்லேருந்து காசு எடுக்கும்போது, வங்கியில் கணக்குலேருந்து காசு எடுக்கும்போது என்னன்னா, அந்த காசு நான் என்ன மாதிரியான சூழ்நிலையில் வைக்காமல் இருக்கிறேன், அது ஒன்று பார்க்கணும். இன்னொன்று, எனக்கு அழைப்பு கொடுத்து பேசணும், காசு வைக்கலன்னா. ஏன்னா எனக்கு நீங்கள் அபராதம் பிடிக்கிறது ஒரு நியாயமானதாக இருக்கணும், அது ஒரு மேம்பட்ட ஒரு வளர்ச்சிக்கான விஷயமா இருக்கணும். ஆனால் இன்றைக்கி மக்கள்கிட்ட அபராதங்கிற பெயரில் பிடிக்கிறவங்க என்ன, அதாவது அரசாங்க தரப்பில் பிடிக்கிறது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இதை சட்டமாயாச்சு, இதை காரணம் காமிச்சு பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான். இதுக்கும் வெளியில் பேர் என்னது, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பொறுக்கித்தனம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் கிடையாது. நான் அதை IDFC first bank அவங்ககிட்ட சொல்லிட்டேன். மற்ற வங்கிகள் HDFC அப்புறம் L&T finance இதெல்லாம் எனக்கு கால் பண்ணி பேசுவாங்க. அமௌண்ட்டு வைக்கல அப்படின்னா கால் பண்ணி பேசிவிட்டு அதுக்கு மேலே அமௌண்ட்டு வைக்காமல் விட்டால் தான் அவங்க அபராதம், அதுவும் NACH அப்படிங்கிற ஒரு செக்ஷன் பிரிவு இருக்கிறாங்களாமா. அவங்க தான் அந்த அமௌண்ட்லாம் அபராத அமௌண்ட்டு 295 472 என்னமோன்னு தெரில, அந்த காசுலாம் எடுக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எடுக்கிறதா இருந்தாலும் என்னுடைய நிலமை என்ன, நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னைய யாராவது ஒரு தேச துரோகி, தேச விரோதி, இல்லை வேறு எவனாவது ஏமாத்துறவன் அவன் என்னை வந்து பிடிச்சிக்கிட்டு என்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு காசு குறிப்பிட்ட தேதியில் கொடுக்குறத சொல்லிட்டு அப்புறம் கொடுக்காம விட்டுட்டானா, இதையெல்லாம் வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா பணம் பொறுத்த வரைக்கும் தான் என்னன்னா ஒரு தீய சக்தியை நம்ம நாட்டுக்குள்ளார நுழையிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். அதனால தான் என்னாச்சுன்னா, இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்காரன மேலே வந்து இந்த நேஷ்னல் கன்சியூமர் அவேர்னஸ்னோட இதில் ஒரு வாட்ஸ்அப் மூலமாக அவங்களுக்கு தகவல் கொடுத்து, அதுக்கப்புறம் சிஎம்சிஎல் மூலமாக தகவல் கொடுத்து, அப்படி இப்படி. ஏன்னா இது ஒரு பெரிய இஷ்யூ, ஒரு விஷயமாக்கிட்டோம்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அதுவும் குறிப்பாக என்னாச்சுன்னா, அந்த மார்ச் மாதத்துக்கு முந்தைய மாதம் பிப்ரவரி மாதம் 28 நாள் தான் இருந்தது. அந்த இப்போ சாதாரணமாக ஒரு மாதம் 30 நாள் 31 நாளில் நாம் சம்பாரித்து வங்கி கணக்கில் காசு வைக்கிறதுக்கும், 28 நாளில் இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதத்துல நம்ம வங்கி கணக்கில் காசு வைக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வேறுபாடு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மார்ச் மாதம் வந்தோன்னா அக்கௌண்டிங் இயர் க்ளோஸ் பண்ணுற டைமு. அந்த நேரத்தில் என்னென்னா மக்கள் மிகுந்த பரபரப்பில் இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல பணப்புழக்கம் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும். இல்லைன்னா ஒரு நெரிசல் ஏற்பட்டு நிற்கும். சரியான பணம் இது பண்ண முடியாது. அப்போ அந்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த ஒரு மாதத்துக்காவது மக்கள்கிட்ட பேசி உங்களால் இந்த நேரத்தில் வைக்க முடியுமா, இல்லை இந்த தேதியை வந்து நீட்டித்து வைக்கலாமா. ஏன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க கூட, பொறுக்கித்தனம் பண்ணுறவங்க கூட அடிதடி பண்ணி வட்டிக்கு காசு விட்டு காசு வசூல் பண்ணுறவங்க கூட என்ன பண்ணுறான்னா மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான். சரி, இந்த மாதம் 28ஆம் தேதி, அப்போ 2 நாள் 3 நாள் குறையுது, அப்போ கொஞ்சம் 2 நாள் 3 நாள் அடுத்த மாதம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி 5ஆம் தேதினா அது ஒரு 7ஆம் தேதி 8ஆம் தேதி போகும், அப்போ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு கருணை இருக்கும். ஆனால் இவனுங்களுக்கு இந்த கருணையை வந்து கிடையவே கிடையாது. அது நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நம்ம இப்படி போய் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்ல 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 மக்கள் மத்தியில் போய் என்ன பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா வழக்கமாக கட்டிட்டு வரவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நான் அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த அபராதம் பிடிக்கவும் எனக்கு அப்படியே பதட்டமாகி போயிடுச்சு. ஒரு மாதிரி நான் மூளையே வேலை செய்யலை, சரியாக வேலைக்கு போகிற இடத்துல கவனம் செலுத்த முடியல. இந்த மாதிரி என்னாச்சுன்னா அந்த மாதிரி ஆகி நான் கோவத்தில் எது ஏதோ பண்ணினேன். அப்புறம் என் மேலேயும் தவறு இருக்கிறத உணர்ந்து அதுக்கப்புறம் அந்த எனக்கு லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்தவருக்கு ஒரு 4-5 தடவை ஞாயிற்றுக்கிழமை கால் பண்ணி பேசி அவரை உட்கார வச்சு என்ன அவர் அதுக்கப்புறம் ஒரு லிங்க்கு ஏற்பாடு பண்ணி அனுப்பி வச்சார். அந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி அதுக்கப்புறம் பணம் கட்டினேன். அதுக்கப்புறம் தான் நின்றுச்சா. அதன் பிறகு சிஎம் செல்லாம் பேசி அதுக்கப்புறம் அவங்க மேலே ஒரு அழுத்தம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த 2006 ரூபா என்னமோ, 2006 2016 ரூபா என்னமோ அதை வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
இதில் அந்த ஒரு 20 நாள் எனக்கு மன அழுத்தம், சரியாக வேலையில் கவனம் போகலை, சரியான சிந்தனை இல்லை. அதனாலேயே என்னாச்சுன்னா காணொளி ஒரு நல்ல ஆய்வுகளில் பதிவிடுற காணொலியை என்னால் ஏற்படுத்த முடியல, உருவாக்க முடியல. இந்த மாதிரி இப்போ எனக்கு நான் படித்து ஒரு தெளிவாக இருக்கிற எனக்கே இவ்வளோ அழுத்தம் இருக்குது அப்படின்னா மக்களில் எத்தனை பேர்த்த போட்டு அழுத்திருப்பீங்க? அவங்க அழுத்தம் காரணமாக ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஆராய்ச்சி சம்மந்தமாக சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு முன்னேற முடியாமல் எத்தனை பேர் தவிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை தான் என்னுடைய குழுவில் இருக்கிறவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒருத்தர் தப்பிச்சிட்டிங்க, இது மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் எப்படி நம்ம காப்பாற்றுறது? ஒவ்வொருத்தரும் நம்ம போய் கேட்க முடியும், இதெல்லாம் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க, அபராதம் பிடிச்சிட்டாங்க, நிறைய காசு எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெளியில் போய் சொல்ல முடியாது. இதில் நிறைய பேர் பலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கேட்குற காசு எல்லாத்தையும் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும், ஏன்னா இந்த IDFC first பேங்க்காரன் என்னென்ன வேலை பண்ணனா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்று என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து 472 ரூபா 472 ரூபா அப்படியே ஒரு 3-4 தடவை போயிடுச்சு. அதுக்கு மேலே 590 ரூபா அவன் பேங்க் சைட்லேருந்து நான் அபராதம் பிடிக்கிறேன்னு அதை பிடிச்சான். அதுக்கப்புறம் இன்னும் வேறு என்னென்னமோ சொன்னான். இந்த ரெண்டு இது காசையும் சேர்த்துட்டோம்னாவே 2000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அவன் இந்த மாதிரி பண்ணுறான்னு சொல்லிட்டு நானும் அவன் அக்கௌண்ட்டில் காசு போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். காசு போட போட அவன் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தான். என்கிட்ட என்ன காரணம், ஏன் காசு நீங்கள் வைக்கல, இப்போ அபராதமாக பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அபராதம் பிடிக்கிறதுனால ஒரு குடிமகனுக்கு எவ்வளோ மன அழுத்தம் உருவாகுது அப்படிங்கிறத முதல்ல மத்திய அரசும் மாநில அரசும் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் அபராதம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அபராதம் நான் பிடிக்க போகிறேன், இந்த ஒரு காரணம், இந்த ஒரு குற்றம், இந்த ஒரு தவறு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த குற்றத்துக்காக இந்த காரணத்துக்காக நீங்கள் அபராதம் கட்ட தயாராக இருக்கீங்களா, அதை முதல்ல கேட்கணும். ஏன்னா அந்த குற்றத்தால் தவற அல்லது பிழையை அவன் வந்து என்ன மாதிரியான சூழ்நிலையில் அவன் பண்ணுறான். இன்னொன்று அந்த அந்த குற்றத்தை இழைச்சாங்கன்னா அந்த குற்றத்தை ஒரு காரணமாக காமிச்சு அவனை வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக கொண்டு போகிறதுக்கு இங்கே ஆயிரக்கணக்கில், நூற்றுக்கணக்கில் கூட கிடையாது, ஆயிரக்கணக்கில் இங்கே தேச விரோத சக்தி வெளிநாட்டிலேருந்து இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். நம்மளெல்லாம் ஏமாத்துறாங்க, நம்மகிட்ட இருந்து காசு பிடுங்குறாங்க, எதுக்கு எடுத்தாலும் மோடி காசு பிடுங்குறாரு, காசு நம்மகிட்ட இருந்து பிடுங்குறாரு, இதே தொல்லையாக இருக்குது இந்த தேச விரோத நாய்களால், தேச விரோத சக்தி நாய்களால். அதனால் முதல்ல ஒரு அபராதம் பிடிக்கிறீங்களா, அபராதம் பிடிக்கும் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு குற்றம் நடந்திருக்குங்க, இந்த ஒரு சட்டப்பிரிவுக்கு கீழே இந்த ஒரு காரணத்துக்காக உங்கள்கிட்ட இருந்து இந்த நான் அது NACHஆக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த அளவாக இருக்கட்டும், அவனுங்களாம் மனசாட்சி இல்லை, சும்மா காசை பறிச்சுட்டே இருப்பாங்களே. அவன் காசு பறிக்கிறதுனால இங்கே மன அழுத்தம் எவ்வளோ உருவாகுது. ஒரு நல்லா படிச்சுட்டு வேலைக்கு ஒரு ஆய்வுக்கு ஒரு ஆராய்ச்சிக்கு வர வேண்டியவங்களாம் எவ்வளோ பேர் வந்து தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாமல் வந்து சம்பாதிக்கிறான், அவன் சம்பாதிச்ச காசை விட்டுட்டோமே, சம்பாரிச்ச காசை விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல்லையே வந்து அவன் இன்னும் தேசத்துக்கு ஆதரவாக வந்து இங்கேயே தங்கியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே தங்கியிருந்து இந்தியா நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஆதரவாக செயல்படாமல் இன்னும் எத்தனையோ பேர் ஸ்லீப்பர் செல்னு கூட சொல்ல முடியாது, இன்னும் தூங்கிக்கிட்டே கிடக்குறாங்க. அந்த ஒரு பழைய விஷயத்தையும் நினச்சி ஐயோ அபராதம் பிடிச்சிட்டாங்களே காசு போயிடுச்சு அப்படின்னு. அது போகிறது ஏதோ ஒரு 1000 2000 போகும். ஆனால் அந்த காசு அவங்க கையில் இருந்ததுன்னா அவங்க என்ன மாதிரியான நல்ல செலவுகள் பண்ணணும், வேறு எங்கேயாவது முதலீடு பண்ணலாமா, இல்லை குடும்பத்துக்கு தான் இருக்கிற குடும்ப வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாமா, சட்டை துணி எடுக்கலாமா, வீடை சொந்த வீடாக இருந்ததுன்னா வீடு கொஞ்சம் சரி பண்ணலாமா, இல்லை வாடகை வீடாக இருந்ததுன்னா வேறு வீடுக்கு வாடகை மாறலாமா, இப்படியெல்லாம் வந்து பல மன அழுத்தங்கள் பல தேவைகள் அவங்ககிட்ட இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அபராதம் பிடிங்க, தவறு இல்லை. ஆனால் அவருடைய ஒத்துழைப்பும் வேணும், ஒத்துழைப்பு வேணும், அனுமதி இல்லை, ஒத்துழைப்பு வேணும். அவர் உழைக்கணும். அவர் உங்கள் ஜனநாயகத்துக்கு கூட ஒத்து உழைச்சி அந்த அபராதத்தை நான் கட்டுறேன், இது ஏன் தவறு தான் அப்படின்னு அவங்க மனமாற அவங்க கொடுக்கணும். அப்படி இல்லை அதனால் அவர் பண்ண ஒரு பிழையினால் அல்லது தவறுனால நம்ம அரசாங்கத்துக்கு ஜனநாயகத்துக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டிருக்குதா, ஏற்பட்டிருந்ததுன்னா அவருக்கு அபராதம் இழைக்கலாம், தவறு இல்லை. அவர்கிட்ட சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏற்படுத்தின அந்த தவறுனால இவ்வளோ நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குது, அந்த நஷ்டம் சரி பண்ணுறது தான் நாங்கள் இந்த அபராத தொகையை வசூல் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் கொடுக்குற கடனை ஏற்கனவே கடனுக்கே வந்து 33% வட்டி போட்டான் இவன் IDFC first bank. அதுவே வந்து எவ்வளோ பெரிய குற்றம், ஏறக்குறைய கட்ட பஞ்சாயத்து பொறுக்கித்தனம் தான், ரவுடிசம் தான். ஆனால் அதுக்கு நான் சரியாக கட்டிட்டு வரோம். ஆனால் கட்டிட்டு வரதில் ஏதோ ஒரு மாதத்தில் எனக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுருச்சு. என்னால் வந்து ஒரு என்னுடைய செயலாக்கத்தில் நான் பணத்தை போட்டு வைக்கிற அந்த செயலாக்கத்தில் ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, ஏன்னா நான் இது மட்டும் பார்த்துட்டு இருக்கிறதில்ல, எனக்கு பின்னாடி இப்போ ஜனநாயகத்தில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொதுவான விஷயங்கள் நான் எனக்கு சேகரிக்கணும். என்னால் சரியாக அதில் காசு வைக்க முடியும். ஆனால் சில நேரங்கள் நானும் தடுமாறுவேன். நானும் வந்து நான் எல்லோரும் சாதாரண மனிதர்கள் அப்படின்னா நான் மிக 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 சாதாரண மனிதன். அதனால் எனக்கு ஏகப்பட்ட தடுமாற்றங்கள் வரும், ஏகப்பட்ட பதற்றங்கள், குழப்பங்கள் எல்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி தான் நான் ஒரு சரியாக செயல்பட முடியும். அப்போ எனக்கு என்கிட்ட அழைப்பு கொடுத்து பேசலாம். அந்த அழைப்பு கொடுத்து பேசாததுக்கு தான் அந்த IDFC first பேங்க்காரங்களுக்கு ஒரு சிஎம் செல் மூலமாக மற்ற எந்தெந்த வழிகளில் அழுத்தம் கொடுக்க முடியுமோ அது மூலமாக அழுத்தம் கொடுத்தேன். அப்படி அழுத்தம் கொடுத்தபோது நான் ஒரு நல்ல வேலையாக அந்த காசு திருப்பி கொடுத்துட்டாங்க. இதில் இதே மாதிரி எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, என்ன மாதிரி அவங்களுக்கு அந்த பேங்கிங் சிஸ்டம் வங்கி அமைப்பு மூலமாக கொடுக்கப்படுற கடனாக இருக்கட்டும் அல்லது வேறு விஷயமா இருக்கட்டும், அது என்னன்னு பேசணும். அந்த என்னன்னு பேசிவிட்டு இது தேசம் விரோத செயல் அவங்கள வந்து தாக்கி இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதுக்கு மேலே, ஏன்னா இது யாருக்கு குறிப்பாக நம்ம பண்ணணும் அப்படின்னா, வழக்கமாக அவங்க பொருளாதார நிலை நல்லா இருக்குது, அவங்க வழக்கமாக கட்டிக்கிட்டே வராங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல தடுமாறிட்டாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு இடம் ரெண்டு இடத்துல தடுமாறிட்டாங்க அப்படின்னா அவங்கள அழைப்பு கொடுத்து இல்லை நேரில் காவலர்களை அனுப்பி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கூட பார்க்கலாம். அங்கே தேச விரோத சக்தி, தீய சக்தி என்ன இருக்குதோ அதை பார்த்து அது மேலே உரிய நடவடிக்கையை எடுக்கலாம் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு ஆனால் அந்த என்ன சொல்கிறது, வீம்புக்குன்னு வேணும்னு தகராறுக்குன்னு ஒரு பிரச்சனை பண்ணணும்னு கடனை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சரியாக இஎம்ஐ கட்டாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எந்த வசதியெல்லாம் கொடுத்துடாதீங்க. அவங்களாம் சோம்பேறிங்க, என்றைக்குமே சோம்பேறியாக தான் இருப்பாங்க. அந்த சோம்பேறிங்க நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை வந்து கட்டமைச்சிக்கணும், இல்லை மேம்படுத்திக்கணும், அல்லது உருவாக்கிக்கணும், ஏற்படுத்திக்கணும், அல்லது மாற்றிக்கணும் அப்படியோ அதை மாற்ற சொல்லி அதுக்கான ஒரு தத்துவங்கள், அவங்களுக்கு அறிவுரைகள் அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள், ஏன்னா அவங்க சில சில நேரங்களில் யாராவது ஏமாற்றி போயிட்டாவோ இல்லை பணம் கைவிட்டு போயிட்டாவோ அப்படியே மூளையில் எதுவுமே மூளை வேலை செய்யாமல் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும். என்னடா பண்ணலாம் அடுத்தது, என்னடா போகலாம், எங்கெல்லாம் செய்யணும், அந்த மாதிரியான ஆளுங்களை தயவு செய்து பிடிங்க. அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அல்லது தொழில் வளர்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுத்துங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னோடய காணொலி இந்த காணொலி கண்டிப்பாக யாருக்கும் பிடிக்காம இருக்காது, கண்டிப்பாக நிச்சயம் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படி பிடிச்சவங்க என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஆகாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்க அப்படின்னா இந்த காணொலியை மற்றவங்களுக்கு அனுப்பி அவங்களே பார்க்க சொல்லுங்கள். பார்க்க சொல்லிவிட்டு இன்னும் என்னென்ன குற்றங்கள் நான் சொல்லாமல் இருக்கிறேன் என்னுடைய real confidence by Kannan S Kalimuthu அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அது எல்லாம் நீங்கள் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக நான் அது நடைமுறையில் நடக்கக்கூடிய சிக்கல்களை நான் நடைமுறையில் அதுவும் குறிப்பாக அதிகமாக மக்கள் தொகை இருக்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டில் அதை எப்படி சாத்தியப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சாத்தியப்படுத்துறதுக்கான ஒரு ஆராய்ச்சி, நம்ம ஆராய்ச்சி அல்லது ஆய்வுகளை நான் என்னோடய தரப்பில் நான் கண்டிப்பாக முயற்சி எடுக்கிறேன். எதுவுமே பேசாமல் இருந்துடாதீங்க. பேசினா மட்டும்தான், வெளிப்படைத்தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம நாட்டை நம்ம நாடு எப்படி வளர்ச்சிக்கு பாதிக்க வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத அரசாங்கத்துக்கு நம்ம தெரியப்படுத்த முடியும். அரசாங்கமும் என்ன பண்ணணும்னா அவங்களும் இது எப்படி நம்ம மக்களை வந்து இன்னும் மேம்படுத்தலாம், நீண்ட காலமாக எப்படி அவங்க அறியாமையில் இருந்திருக்கிறாங்க, இப்போ அறியாமையில் இருந்தாங்கன்னா அப்போ அவங்கள நம்ம எப்படி கண்காணிக்காமல் விட்டுட்டோம், அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை நம்ம எப்படி ஆய்வுகளாக நம்ம எடுக்காம விட்டோம் அப்படிங்கிறத அரசாங்கமும் தெள்ள தெளிவாக அதுக்கான தீர்வு கொண்டு வரதுக்கான ஒரு கருத்து கணிப்பு, ஆய்வு, ஆராய்ச்சிகள் இது எல்லாமே மேற்கொள்ளும் அப்படிங்கிற இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னுடைய காணொலியே பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சின்ன குழந்தையாக கூட இருக்கும். ஏன்னா பொருளாதார நெருக்கடியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அரசாங்கத்துக்கு விரோதமான சில என்ன சொல்கிறது அறியாமை கருத்துக்கள், அறியாமை விஷயங்கள் நம்மளுக்குள்ளார இருக்கும். அதை நம்ம முற்றிலும் வேறு எடுத்து அதை பறித்து வெளியேற்றணும். நன்றி, வணக்கம்.